சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, ஒரு அம்மா ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் உதவக்கூடிய ஒரு பதிவு. அந்த அம்மாவுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் பிரச்சனைகளை பார்க்கக்கூடாது, அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உண்டான பதிவாக இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, பொதுவாக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். என்னவென்றால், இடம் பொருள் ஏவல். இந்த இடம் பொருள் ஏவலை யார் ஒருவர் நன்கு தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவது குறைவு. இந்த இடம் பொருள் ஏவலை பயன்படுத்த தெரியாதவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு உதாரணம், நம்ம ஊரில் நாம் பல பேரை சொல்லியிருப்போம், இவர்கள் பச்சோந்தி போல் மாறிக்கொண்டே இருப்பார்கள், நிலையான நிலைப்பாடு ஒருவருக்கும் இருக்காது, உனக்கு தகுந்தாற்போல் பேசுவார்கள், அவர்களுக்கு தகுந்தாற்போல் பேசுவார்கள் என்று நாமே பல பேரை குறை சொல்லியிருப்போம், அல்லது நம்மில் யாரானும் ஒருவர் குறை சொல்லி கேட்டிருப்போம். ஸோ இடம் பொருள் ஏவலை நன்கு பயன்படுத்த தெரிந்தவர்கள் அவர்கள். சரி, இப்போது ஒவ்வொரு சாயன் பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையில், அதாவது குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அதற்கு மிக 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 முக்கியம் இந்த இடம் பொருள் ஏவல். சரிங்க, என்னால் இந்த இடம் பொருள் ஏவலை சரியாக பயன்படுத்த முடியல, எந்த இடத்துல, எந்த இடத்தில், எந்த அங்கே சுச்சுவேஷன், எந்த சூழ்நிலைக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியல, அதை என்னால் புரிஞ்சிக்க முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். முதலில் சிரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் சிரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யார் ஒருவருக்கு கோபம் வரும்போது அல்லது ஆத்திரம் வரும்போதோ அந்த இடத்தில் சிரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சிரிப்பே வரலனாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சிரித்தாங்கன்னா நம்மளும் சிரிச்சிடணும். ஒன்று. ரெண்டாவது, நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் செய்கிற சாப்பாடு எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, உங்களை மாதிரி என்ன யாருமே பார்த்துக்கல அப்படின்ற ஆசை வார்த்தைகளுக்கு மயங்காதவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஆக பிடிக்கவில்லை என்றாலும் பிடித்தது போல நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம், மிக முக்கியமான ஒரு விஷயம். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வாரத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்று நம்ம அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா, உதாரணத்துக்கு அம்மாவே சமையல் செஞ்சாங்கன்னா, என்னம்மா எப்போவுமே இல்லாமல் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது சமையல் அப்படின்னு சொன்னால், அடுத்த வாரமும் அதே வார்த்தையை கேட்பதற்கு காத்துட்ருப்பாங்க. அதே மாதிரி சமைச்சிட்டு காத்துட்ருப்பாங்க. நீயே சொல்லணும்னு அவங்களே கேட்பாங்க, எப்படி இருக்குது சமையல் அப்படின்னு. ஆக இந்த வார்த்தைகளுக்கு மயங்காதவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அப்போ சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டும். ரெண்டாவதாக நடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் பல இடங்களில் பல பேருக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்குது. உண்மையை சொல்லணும்னா நடிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கையும் கிடைக்கும், வளர்ச்சியும் கிடைக்கும். யார் ஒருவர் கோபமாக பேசுகிறார்களோ, நீங்கள் சரியாகவே பேசினால் கூட அங்கு அந்த சரியான வார்த்தைக்கான அங்கீகாரம் கிடைக்காது. நீங்கள் கோபமாக பேசும்போது அந்த அங்கீகாரம் கிடைக்காது. நீங்கள் சரியாகவே பேசினாலும், நீங்கள் உண்மையை பேசினாலும், கோபம் என்ற ஒரே ஒரு வார்த்தையால் எல்லாவற்றையும் குலைத்துவிடும். ஆக கோபப்படக்கூடாது. குறிப்பாக குடும்பத்தில் அந்த அம்மாவுக்கும் சரி, இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் சரி, மூன்றே விஷயத்தை நன்கு அறிந்து வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திருமணமானாலும் சரி, இல்லது பிற்காலத்தில் ஆகப் போகிறது என்றாலும் சரி, அல்லது திருமணமாகி குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்குவதற்கு இந்த மூன்று விஷயங்களும் மிக முக்கியம். இடம், பொருள், ஏவல் அறிந்து நடந்து கொள்வது, இடம் பொருள் அறிந்து பேசுவது.
இரண்டாவதாக நடிக்க கற்றுக்கொள்வது. நடிக்க கற்றுக்கொள்வது. மூன்றாவதாக கோபத்தை வெளிப்படுத்தாமல் மனதிற்குள் வைத்துக்கொள்வது. பளிச்சுன்னு அந்த இடத்துல ஸ்பாட்லேயே காட்டாதீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களை வெறுப்பேற்றுவாங்க. சில அறிவு கட்ட முட்டாள்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். உங்களை வெறியேற்றும் அளவிற்கு வார்த்தைகளை விடுவார்கள். அதை தாண்டி செல்வது தான் சாயின் பிள்ளைகளுக்கு பரீட்சை. சாயின் பிள்ளைகளுக்கு பரீட்சை. ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் உங்களுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய தருணங்கள் உங்களுடைய கையில் இருக்கிறது, அவரவர்கள் வாயில் இருக்கிறது. ஏன்னா வார்த்தைகள் எவ்வாறு வருகிறதோ அவ்வாறே உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களின் நிலைமையும் இருக்கும். உங்ககிட்ட பேசுகிறவங்களாக இருக்கட்டும், பழகிறவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அது உங்களுக்கு திரும்ப வரும். இப்போது இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் கோபத்தை அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். யாரை பார்த்தாலும் கோபப்படுறாங்க, யாரை பார்த்தாலும் டென்ஷனாக பேசுகிறாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் தான் இப்போது அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை கோபப்படுத்துவதற்காகவே சில விஷயங்களை சில பேர் செய்கிறார்கள். அதில் நாம் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஆகையால் சத்தம் போடுவதோ கோபப்படுவதோ சண்டையிடுவதோ நம்முடைய வளர்ச்சிகளையும் நம்முடைய பேரையும் பாதிக்கும். ஆகையால் நாம் சற்று குறைத்து கொள்வது நல்லது என்பதை புரிந்து கொண்டாலே வாழ்க்கை அழகாக மாறும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். இனிவரும் காலங்கள் ஒரு வசந்த காலமாக அமையட்டும். ஓம் சாய்ராம்.